Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Maths Guru Tamil. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது லேடர் ஃப்ராக்ஷனோட அடுத்த முக்கியமான டைப்பு. இதில் வந்து எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அது இல்லாமல் வந்து மேலே பார்த்த எல்லா கான்செப்டும் மிக்ஸ்டாகி வர மாதிரி உள்ள கொஷின்ஸ் தான் இதில் கொண்டு போக போகிறேன். ஓகேங்களா? சரி, கொஞ்சம் நல்லா கிளியராக கவனிச்சுக்கோங்க. லாஸ்ட் செஷனும் நல்லா கிளியராக கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த செஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? சரி வாங்க டேரெக்டாக கொஷின்குள்ளே போகலாம். சரி பாருங்கள், இதில் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இது ஃபஸ்ட் நம்ம எப்படி பேசிக்காக சால்வ் பண்ணுறது நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதனோட கான்செப்ட் ட்ரிக்கை நான் என்னன்னு சொல்கிறேன். இதில் பாருங்கள், first 1 plus 1 divided by 1 minus 1 divided by 1 plus 1 divided by இதை வந்து இதை மட்டும் நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோ. ஓகேவா? 1 minus 1 divided by 1 plus 1 divided by என்ன வரும்? இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிக்கிட்டு மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 2 வரும், இங்கே வந்து 5. ஓகேவா? ஸோ அகைன் 1 plus 1 divided by 1 minus மேலே 2. ஓகேவா? அதனால் இங்கே வந்து 2 plus 5. Okay, சரி அகைன் 1 plus 1 divided by இங்கே வரும் 7 வருமா? 7 minus 2. So இங்கே வந்து 7. ஸோ அகைன் நீங்கள் என்ன பார்க்கும்போது 1 plus 7 divided by 5. So எனக்கு என்ன வரும்? 5 plus 7 divided by 5 வரும். ஸோ ஆன்சர் வந்து 12 divided by 5. இது இவ்வளோ பெருசு போடணுமா அப்படின்ற எனக்கு கொஷின். ஓகேவா? இது எப்படி நம்ம வேறு மாதிரி ஈஸியாக அப்ரோச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக அப்ரோச் பண்ணுற மெத்தட். ஓகே, ஸோ நம்ம எப்பயும் சால்வ் பண்ணுற மாதிரி எழுதிக்கோங்க பார்க்கலாம். 3 5. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு மைனஸ், அடுத்தது ப்ளஸ்ஸு, அடுத்தது மைனஸ், அடுத்தது ப்ளஸ். ஓகேவா? சரி, ஸோ இப்போ ஒன்றும் கிடையாது. இதுலேருந்து அப்படியே இதை மைனஸ் பண்ணிக்கோ, என்ன வரும்? 2. அகைன் என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்கா? இது ரெண்டுத்தையும் இது மைனஸ். அகைன் இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணிக்கோங்க, 7. அகைன் எங்கே என்ன இருக்குது? மைனஸ் இருக்கா? அகைன் இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிக்கோங்க, என்ன வரும்? 5. இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்கா? அகைன் இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணிக்கோங்க, இது 12. அவ்வளோதான் உங்களோட ஆன்சர் முடிஞ்சது. ஸோ ஆன்சர் 12 divided by 5. ஈஸியாக இருக்கா? வேறு ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள். ஓகேவா? சரி, இதே மாதிரி பக்கத்தில் இருக்க கொஷினை சால்வ் பண்ணலாம் பாருங்கள். இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட்டு 5, அடுத்து என்னது? 7. ஓகேவா? ஸோ அடுத்தது ஒரு கோடு போட்டுக்கோங்க.
ஸோ இதில் ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு, அடுத்து மைனஸு, ப்ளஸ்ஸு, மைனஸ். ஸோ அதனால் இது ஃபஸ்ட்டு ப்ளஸ் பண்ணிக்கோங்க, ஏரோ மார்க் படி ப்ளஸ் பண்ணணும். ஓகேவா? 7 + 5, ஸோ என்ன வரும்? 12. அடுத்து மைனஸ் பண்ணிக்கோங்க, இதுலேருந்து இது மைனஸ் பண்ணுங்க. ஓகேவா? மைனஸ் பண்ணால் எனக்கு என்ன வரும்? எனக்கு 5. அகைன் ப்ளஸ் இருக்குது. ஸோ இங்கே இதையும் இதையும் ப்ளஸ் பண்ணிக்கோங்க, என்ன வரும்? 17. அகைன் மைனஸ் பண்ணிக்கோங்க, மைனஸ் 12. ஸோ எனக்கு கடைசியாக கிடைக்கிறது 12 டிவைடட் பை 17. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே தேவையில்லை. இவ்வளோ பெருசாக நீங்கள் சால்வ் பண்ணவும் தேவையில்லை. ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் திரும்ப இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. மேலே இருக்கிறது ஃபஸ்ட்டு, அடுத்தது 5. ஓகேவா? அப்படியே ஒரு கோடை போட்டுக்கோங்க. First minus symbol, plus minus plus. So first நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அஞ்சுலேருந்து 3 மைனஸ் பண்ணணும், 2. அகைன் ப்ளஸ் சிம்பிள் இருக்கிறதுனால 2 + 5 7. அப்புறம் மைனஸ் இருக்குது, 7லேருந்து 2 மைனஸ் பண்ணுங்க, 5. அகைன் ப்ளஸ் இருக்குது, 5லேருந்து 7 ப்ளஸ் பண்ணுங்க, 12. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ 12 டிவைடட் பை 5. ஓகேவா? இதே தான் ரெண்டு கொஷின். ஸோ இப்போ இதில் அடுத்த என்ன அப்படின்னா, இது ஜஸ்ட் ஒரு மல்டிபிகேஷன். அதாவது இதில் 2 3 4ன்றது மல்டிபிகேஷன் ஆட் ஆகுது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், கன்ஃபியூஸ் பண்ண வேணாம், ரொம்ப சிம்பிள். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, அதே கான்செப்ட் தான். சரி பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு 1, அடுத்து என்னது 5. ஓகேவா? ஸோ இப்போது அதே மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ளஸ் இருக்குது, அடுத்து மைனஸ் இருக்குது, அடுத்து ப்ளஸ் இருக்குது, அடுத்து மைனஸ். ஓகேவா? அதுக்கு மேலே 4, அதுக்கு மேலே 3, அடுத்தது 2, இங்கே என்னது 1. டைரக்டாக மல்டிப்ளை பண்ணி அப்படியே என்ன சிம்பிள் இருக்கோ ஆட் பண்ணுங்க, மைனஸ் பண்ணுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது பாருங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு என்ன வரும்? 20. இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் சிம்பிள் இருக்கா? ஸோ ஆட் பண்ணிக்கோங்க, 21. இது ரெண்டுத்தையும் அடிஷன். ஓகேவா? அடுத்தது இது 3 இருக்கா? அதே 3ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன வரும்? 63. ஓகேவா? இந்த மைனஸ் சிம்பிள் இருக்கா? ஸோ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிக்கோங்க, என்ன வரும்? 58. அகைன் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, என்ன வரும்? 116. இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, 137. அகைன் மைனஸ் சிம்பிள் இருக்குது, 1 தான் இருக்குது. ஸோ 137 தான் வரும். ஸோ மைனஸ் பண்ணிக்கோங்க, இதை என்ன வரும்? ஸோ 9 137லேருந்து 58 மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 9, அடுத்தது என்ன இருக்குது? 12 7. ஸோ 79 வரும். ஸோ உங்களோட ஆன்சர் ரொம்ப சிம்பிள், முடிஞ்சு போச்சு. ஸோ ஆன்சர் என்னது கடைசியாக இருக்கிறது தான் 79 டிவைடட் பை 137. நீங்கள் ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம் தேவையில்லை. ஓகேவா? நம்ம இதுக்கு முன்னாடி கான்செப்ட் யூஸ் பண்ணால எல்லாமே ப்ளஸ் இருக்கும். இங்கே ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஆப்ரேஷனை மட்டும் யூஸ் பண்ணிக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள்.
நான் திரும்ப இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. 1 5 எழுதியாச்சா? அதுக்கு அடுத்தது ஒரு கோடு போட்டுக்கோங்க. Plus minus plus minus. Okay, again இப்போ என்ன மல்டிப்ளை பண்ண வேண்டிய நம்பர் 4 3 2 1. ஸோ இப்போது 4 5 மல்டிப்ளை பண்ணால் 20. 20ஐயும் 1 ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே அடிஷன் தானே இருக்குது, அடிஷன் சிம்பிள் இருக்குது. 21 போட்டுட்டேன். அடுத்து 3ஐயும் 21ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 63. இப்போது மைனஸ் சிம்பிள் இருக்குது. ஸோ 63லேருந்து 5 மைனஸ் பண்ணிக்கோங்க, என்ன ஒரு 58. அகைன் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் 116. 116லேருந்து இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கிறதுனால 116 ப்ளஸ் 21 137. அகைன் 1 இருக்குது, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 137 தான். இந்த மைனஸ் சிம்பிள் இருக்குது, ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 79. ஸோ கடைசி ஆன்சர் எனக்கு என்னது? 79 டிவைடட் பை 137. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? சரி சரி, இதுலேருந்து ஒரு ரெண்டு சம் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது தான். சேம் கான்செப்ட் அப்படியே அப்ரோச் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு 1, அடுத்து என்னது 3. அப்படியே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதில் வந்து 1 தான் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக போட்டு போயிடலாம். என்னது? ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு, அடுத்து minus, plus minus plus. So இப்போ என்ன பண்ணணும் நீங்கள்? ஃபஸ்ட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கணுமா? ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 4. அகைன் இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிங்கன்னா 1. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 5. அகைன் இதை மைனஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 4. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 9. ஸோ கடைசி எனக்கு என்னது? 9 divided by 4 answer. ஓகேவா? இதில் ஆப்ஷன் டி ஆன்சர். ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? சரி, அடுத்து போவோம். இது வந்து செகண்ட் நான் சொன்னது நம்பர்ஸும் இருக்கு. சரி, இதில் பாருங்க. ஃபஸ்ட்டு 1 4 அப்படியே ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சிம்பிள் எழுதிக்கலாம். மைனஸ் மைனஸ் மைனஸ், அடுத்தது ப்ளஸ். அதுக்கப்புறம் நம்பர்ஸ் எழுதிக்கலாமா? 4 3 2 2. இப்போ டைரெக்டாக அப்ரோச் பண்ணிக்கலாம். பாருங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு இது மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. எவ்வளோ வரும்? 16. இங்கே என்ன சிம்பிள் இருக்குது? மைனஸ் சிம்பிள் இருக்குது. ஸோ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிக்கோங்க. என்ன வரும்? 15. 1. அடுத்தது இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. என்ன வரும்? 45. 45லேருந்து 4 மைனஸ் பண்ணிக்கோங்க. என்ன வரும்? 41. ரொம்ப சிம்பிள். அகைன் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 82. அகைன் மைனஸ் என்ன வரும் எனக்கு? 67. ஸோ இது ரெண்டுத்தையும் இப்போ மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னா 134 வரும். இப்போ இது ரெண்டுத்தையும் அடிஷன் பண்ணோம். ஏன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்குது.
ஸோ ப்ளஸ் சிம்பிள் போட்டிங்க அப்படின்னா 175. ஓகேவா? ரொம்ப சிம்பிள். ஸோ இதனோட ஆன்சர் வந்து 175 divided by 67. ஓகேவா? ஈஸியாக தானே இருக்குது. ஸோ இதில் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது? எல்லாமே மிக்சடு ஃப்ராக்ஷனாக இருக்கா? அப்போ மிக்சடு ஃப்ராக்ஷனாக எப்படி போடணும்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எழுதிக்கோங்க, ஈஸியாக போகிறதுக்காக சொல்கிறேன். அடுத்தது கீழே 67, ஆட் பண்ண நம்பர் என்னது? 41. அவ்வளோதான் ஆன்சர். ஸோ ஆன்சர் எனக்கு சி. நீங்கள் ஆட் பண்ண நம்பரு இது டிவிஷனில் இருக்கணும், இது ரெண்டு. நீங்கள் முன்னாடி கிளாஸ்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சரி சரி, அடுத்த கான்செப்ட் போவோம். அடுத்த கான்செப்டில் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம லெஃப்ட் சைடில் ஒன்று இருக்கும், ரைட் சைடில் நம்பர் இருக்கும். இப்போ left side and right side ரெண்டு பக்கமே நம்பர் இருக்கு. ஓகே, இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் ஈஸியாக? இது அதாவது இந்த கான்செப்ட் தான் வந்து மேக்ஸிமம் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ப்ளஸ் மைனஸ் இதில் ஆப்ரேஷனாக நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன் கேஸ் கொஸ்டின் வந்து மைனஸ் ப்ளஸ்ல இருந்துச்சு அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு திங், ஃபஸ்ட்டு எப்படி நார்மலாக சால்வ் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஓகே, சரி, 2 + 3 divided by 5 plus இது வந்து மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மேலே 2 வந்துடும். ஸோ 8 + 3, 8 + 3, ஸோ 11. ஸோ அகைன் ஸோ 2 3 divided by 5 மேலே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இது இங்கே 11 தானே இது. ஸோ மல்டிப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே 2, அகைன் இங்கே 11. ஓகேவா? அகைன் 2 33 7 57. இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. என்ன ஒரு 114 + 33 கீழே வந்து 57. என்ன வரும்? 147 டிவைடட் பை 57. ஸோ இதுதான் வந்து நார்மலாக நம்ம அப்ரோச் பண்ணுறோம் ஆன்சர். ஸோ இது மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப பெருசாக தான் போகும் டைம். ஸோ இதை நல்லா கிளியராக கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? இது நல்லா கிளியராக கவனிச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதே மாதிரி இன்னொரு கொஷின் இருக்குது. இது மாதிரி நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க. இது மாதிரி சால்வ் பண்ணால் நமக்கு டைம் அதிகமாகும். ஓகேவா? அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம எப்பயும் சால்வ் பண்ணுற மாதிரி என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இங்கே 3, அடுத்து 2. ஓகேவா? அடுத்தது அப்படியே ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டாச்சு. மேலே எல்லாமே ப்ளஸ் தான், 4 5 2. ஓகேவா? அப்புறம் கீழே இருக்குல்ல, கீழே என்ன பண்ணோம்? அப்படியே கீழே கொஞ்சம் கோடு போட்டுக்கோங்க, ஈஸியாக புரியும். ஸோ இங்கே 1, அடுத்தது 3. ஓகேவா? ரொம்ப சிம்பிள், ரொம்ப கிளியராக கவனிச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ண என்ன வரும்? மல்டிப்ளை பண்ணால் 8. அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வரும்? 11. நாளைக்கு நேரம் எழுதிக்கோ. ஓகே, சரி. அடுத்தது தான் இப்போ இந்த ரெண்டை இது கூட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அகைன் 2. அப்புறம் இந்த 5 இருக்குல்ல, அதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க 11 கூட. எவ்வளோ வரும்? 55. இப்போது மல்டிப்ளை பண்ண ரெண்டு நம்பர் இருக்குல்ல, ரெண்டையும் ஒன்றையும் மல்டிப்ளை பண்ணிங்க 2 கிடச்சிது. அடுத்தது 5ஐயும் 11ஐயும் மல்டிப்ளை 55 கிடச்சிது. ஸோ 57. கிளியரா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அகைன் இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்க என்ன வரும்? 114. அகைன் 11ஐயும் 3ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்க என்ன வரும்? 33. ஸோ இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு என்ன வரும்? 147. ஸோ எனக்கு கடைசியாக கிடைச்சது என்னது? 147 டிவைடட் பை 57. இதான் எனக்கு ரொம்ப சிம்பிளாக. இதை இன்னொரு வாட்டி நல்லா கிளியராக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்க 3, அடுத்து 2 எழுதிக்கிட்டேன். ஓகேவா? அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 4ஐயும் 2ஐயும் மல்டிப்ளை பண்ணி 8 எழுதிக்கிட்டேன். ஸோ 8ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணிக்கிட்டேன் என்ன கிடைச்சு? 11. ஓகேவா? ஸோ இப்போ 11 கிடைச்சிருச்சா? இப்போ 11 கிடைச்சிருச்சு. அப்போ 5ஐயும் 11ஐயும் மல்டிப்ளை பண்ணி 55 போட்டுட்டேன். அடுத்து 2 இருக்குல்ல, 2ஐயும் 1ஐயும் மல்டிப்ளை பண்ணி 2 போட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டு 57. அதே தான் அடுத்தது. இப்போ ரெண்டையும் 57ஐயும் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டேன் 114. இங்கே 11ஐயும் 3ஐயும் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டேன் 33. ஸோ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டேன் 140. ரொம்ப சிம்பிள், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இதே தான் அந்த இடத்துல அப்படியே மாறிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அப்புறம் இங்கே ஏதாச்சும் ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா 57, இங்கே இருக்க நம்பர், இங்கே இருக்க நம்பர், இது அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ எனக்கு இந்த நம்பரோட முடிஞ்சதுனால எனக்கு அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன் 147 டிவைடட் பை 57. ஸோ இதில் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் பார்க்கலாம். சேம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு 7, அடுத்தது 5. இப்படியே ஒரு கோடு போட்டுக்கோங்க. 1 5 3. நல்லா கிளியராக கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? இதில் 3, அடுத்து என்னது? 5. கிளியர் தானே? எல்லாமே ப்ளஸ் தான். இப்போது இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டேன் என்ன வரும்? 5 தான். ஓகேவா? இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டேன் எனக்கு 12. அடுத்த ஸ்டெப்பு நல்லா கிளியராக கவனிச்சுக்கோங்க. 5ஐயும் 3ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்க என்ன வரும்? 15.
5ஐயும் 12ஐயும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா வரும் 60. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எனக்கு 75 இங்கே போட்டுக்கோங்க, முடிஞ்சது, சிம்பிள். அடுத்தது 3ஐயும் 75ஐயும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா 225. 12 60 மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா 60. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டு அப்படின்னா 285. முடிஞ்சு போச்சு ஆன்சர், அவ்வளோதான். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம். So 285 divided by 75. So இது கேன்சல் பண்ணிக்கலாமா? பாருங்க, 5ஆல் கேன்சல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 57 டிவைடட் பை 15. அகைன் 3ஆல் கேன்சல் பண்ணிங்கன்னா 19 டிவைடட் பை 5. இது ஆன்சரு ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஸோ இந்த லேடர் ஃப்ராக்ஷன் அப்படின்ற கான்செப்ட் மேக்ஸிமம் நம்ம எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிட்டோம். இதில் இன்னும் ஒன்று தான் என்ன இருக்குது அப்படின்னா, ஃப்ராக்ஷனில் போடுறதுக்கு ஒரு ஃப்ராக்ஷன் கொடுத்துட்டாங்க, பெரிய நம்பர் கொடுத்துட்டாங்க, 49 பை 287 இப்படி கொடுத்துட்டு 1 by A plus 1 by B plus 1 by C. So இது மட்டும் தான் இருக்குது. இதை வந்து அடுத்த செஷனில் பார்க்கலாம். மேக்ஸிமம் இந்த லேடர் கொஷின்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் செஷன், அடுத்தது செகண்ட் செஷன், 3 செஷன் நடத்தியிருக்கோம். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், இந்த மூணுத்துலும் நல்லா கிளியராக கவனிச்சுக்கோங்க, நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப குழப்பிக்காதீங்க, நல்லா கிளியராக ஒவ்வொரு வீடியோ நல்லா பாருங்க, ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஓகேவா? Okay, thank you, bye bye. அடுத்த செஷனில் இதனோட ரிவர்ஸ் கான்செப்ட் பார்க்கலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you, bye bye.